பழனி அருகே பாலாறு அணை அருள்மிகு அமுதீஸ்வரர் திருக்கோவிலில் மாணிக்கவாசகர் குருபூஜையை முன்னிட்டு சிறப்பு அபிஷேக பூஜைகள் நடைபெற்றது. சிவபெருமானின் நெஞ்சில் உறைபவர்களில் நால்வரில் ஒருவரான மாணிக்கவாசகருக்கு ஆடி மாதம் மக நட்சத்திரத்தின் போது குருபூஜை வழிபாடு நடைபெறுகிறது. இதன்படி பழனியை அடுத்த பாலாறு அணை அருள்மிகு அமுதீஸ்வரர் திருக்கோவிலில் மாணிக்கவாசகர் குருபூஜை நடைபெற்றது. அதிகாலை முதலே சிவபெருமானுக்கும் நால்வரில் ஒருவரான மாணிக்கவாசகருக்கும் பால், பன்னீர், பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பொருட்களால் அபிஷேகம் நடைபெற்றது. நிலாவை முன்னிட்டு கோவை அரண்பணி அறக்கட்டளை சார்பில் பவானி தியாகராஜன் ஐயாவின் திருவாசகம் முன்னோருதல் நடைபெற்றது. நூற்றுக்கணக்கான பெண்களும் ஆண்களும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிவபெருமானின் வரலாற்றை திருவாசகம் மூலம் பாடலாக பாடினர். ஒவ்வொரு பதிக்கத்தின் போதும் சிவனின் சிறப்புகள் பற்றி தியாகராஜன் ஐயா எடுத்துரைத்தார். உச்சிக்காலத்தின் போது சுவாமிக்கு மலர்களால் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. தீபாராதனையை தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. கோவில் வளாகத்தில் திருவாசக புத்தகங்கள், ருத்ராட்சங்கள் குறைந்த விலையில் விற்பனை செய்யப்பட்டது.
மலையரையன் பொற்ப
சேவிக்க ஈசா பொன்னம் பலத்தாடும் எந்தாயிட்டான் இறங்காயே.
ஆனா உன்னை நான் பர்மிஷன் கேட்கிறேன், என்னை செத்திட பணியாய் அப்படின்னு இறைவன் இவரே எடுத்திருக்கலாம். ஆனா அதை ஏன் செய்யலைன்னா, இது என் உடைமை அல்ல, உன்னிடத்துல கொடுத்துட்டேன், உன்னிடத்தில் நான் கொடுத்த முனிவர் உம்மரோடு ஒழிந்தா உணர்வுக்கும் தெரிவாரும் பொருளே. இணங்கி நீ எல்லா உயிர்கட்கும் உயிரே, என்னை பிறப்பறுக்கும் என் மருந்தே.
தெளிந்ததொரு வெளியே திருப்பெருந்துறையுறை சிவனே, குணங்கள் தமிழா இன்னும் உன்னை குறுகிய இனி என்ன குறையே.
குறைவிலா நிறைவே கோதில அமுதே ஈரிலா கொழுஞ்சுடர் குன்றே.
முன்னாடி போயிருங்க, அப்படியே அங்க போய் இந்த இப்ப நிக்கிறான்ல, அந்த நேரத்துல இவர் நின்னானா கரெக்டா இருக்கும் பேப்பர்ல போட்டோன்னு.
மலையுமாய் மறையும் பொருளுமாய் வந்த மனத்தினை மன்னிய மந்த.
பாட்டு முடிஞ்சிடும். ஆ சரி.